வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்தி. ஆசிய ஹாக்கி கோப்பையை இந்தியா வென்றது. இந்த வெற்றிக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். வருமான வரி செலுத்துவோர் தங்களது கணக்குகளை வரும் 15ஆம் தேதிக்குள் தாக்கல் செய்யுமாறு வருமான வரித்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. சுதந்திரப் போராட்ட வீரர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று அஇஅதிமுக மத்திய அரசை கேட்டுக் கொண்டுள்ளது. வானியல் அரிய நிகழ்வுகளில் ஒன்றான முழு சந்திர கிரகணத்தை ஏராளமான மக்கள் கண்டு மகிழ்ந்தனர். ஸ்கோப்ஜே சர்வதேச இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் திவ்யான்ஷி பௌமிக், அனன்யா முரளிதரன் இணை பட்டம் வென்றது. இனி விரிவான செய்திகள். ஆசிய ஹாக்கி கோப்பையை இந்தியா வென்றது. பீகார் மாநிலம் ராஜ்கிரில் நேற்றிரவு நடைபெற்ற ஆடவர் பிரிவு இறுதியாட்டத்தில் இந்தியா 4-1 என்ற கோல் கணக்கில் கொரிய அணியை வென்றது. இந்த போட்டியில் வெற்றி பெற்றதன் மூலம் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள உலகக்கோப்பை ஹாக்கிப் போட்டியில் பங்கேற்க இந்திய அணி தகுதி பெற்றுள்ளது. இந்திய அணியின் இந்த வெற்றிக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நடப்பு சாம்பியனான கொரிய அணியை இந்தியா வீழ்த்தியதன் மூலம் இது சிறப்பு வாய்ந்த வெற்றியாக கருதப்படுகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த வெற்றி இந்திய ஹாக்கி அணிக்கும் விளையாட்டுத் துறைக்கும் பெருமிதம் அளிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்திய விளையாட்டு வீரர்கள் வரும் காலத்தில் மேலும் பல வெற்றிகளை பெற்று நாட்டிற்கு பெருமை சேர்க்க பிரார்த்திப்பதாகவும் பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியாவும் இந்திய அணியின் வெற்றிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். வருமான வரி செலுத்துவோர் தங்களது கணக்குகளை வரும் 15ஆம் தேதிக்குள் தாக்கல் செய்யுமாறு வருமான வரித்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. இதுவரை 4 கோடியே 56 லட்சத்திற்கும் அதிகமானோர் தங்களது கணக்குகளை தாக்கல் செய்துள்ள நிலையில் எஞ்சியவர்களும் விரைவில் தாக்கல் செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தனிநபர்கள் இணையதளம் வாயிலாக கணக்குகளை எளிதில் தாக்கல் செய்யலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாமதமாக கணக்கு தாக்கல் செய்வோருக்கு 5 லட்சம் ரூபாய் வரையிலான வருமானத்திற்கு 1000 ரூபாயும், அதற்கும் மேற்பட்ட வருமானம் உடையோருக்கு 5000 ரூபாயும் அபராதமாக வசூலிக்கப்படும் என்றும் வருமான வரித்துறை தெரிவித்துள்ளது. சுதந்திரப் போராட்ட வீரர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர், ஒட்டன்சத்திரம் பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், மதுரை விமான நிலையத்திற்கு முத்துராமலிங்க தேவரின் பெயரை சூட்ட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். அஇஅதிமுக ஆட்சிக் காலத்தில் திண்டுக்கல் மருத்துவக் கல்லூரி அமைக்கப்பட்டதாகவும் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டதாகவும் அவர் கூறினார்.
அஇஅதிமுக ஆட்சிக்கு வந்தால் முருங்கை சாகுபடி விவசாயிகளின் கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற திமுக தவறிவிட்டதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் சமையல் எரிவாயு மானியமாக 100 ரூபாய் வழங்கப்படும் என்ற வாக்குறுதியை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். ஆட்சி பொறுப்பேற்று 4 ஆண்டுகள் கடந்த நிலையில் இனியும் இதனை நிறைவேற்றப் போவதில்லை என்பதை மக்கள் உணர்ந்துள்ளதாகவும் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகளில் காங்கிரஸ் மற்றும் திமுக கூட்டணி கட்சியினர் கவனம் செலுத்த வேண்டும் என்று முன்னாள் மத்திய அமைச்சர் திரு ப சிதம்பரம் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில மாநாடு அக்கட்சியின் மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை தலைமையில் நெல்லையில் நடைபெற்றது. இம்மாநாட்டில் உரையாற்றிய திரு ப சிதம்பரம், அடுத்த ஆண்டு மே மாதம் நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலையொட்டி வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் முறையாக நடைபெறுவதை உறுதி செய்யுமாறு கேட்டுக் கொண்டார். இந்த மாநாட்டில் கீழடி மற்றும் ஆதிச்சநல்லூர் அகழாய்வு முடிவுகளை மத்திய அரசு வெளியிட வேண்டும் என்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். வானியல் அரிய நிகழ்வுகளில் ஒன்றான முழு சந்திர கிரகணம் நேற்று தென்பட்டது. இரவு மணி 9:57க்கு தொடங்கி கிரகணம் 11 மணி வரை நீடித்தது. இதனை நாட்டின் அனைத்து பகுதி மக்களும் கண்டு ரசித்தனர். கோவை மசக்காளிபாளையத்தில் மாநகராட்சி பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தொலைநோக்கி மூலம் சந்திர கிரகணத்தை பார்த்து மகிழ்ந்தனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் பள்ளி மாணவர்கள் தங்களது பெற்றோருடன் சந்திர கிரகணத்தை கண்டு மகிழ்ச்சியடைந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
வானில் சந்திரன், சூரியன், பூமி ஒரே நேர்கோட்டில் வரும்போது கிரகணங்கள் ஏற்படுகின்றன. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் பள்ளி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் அவர் பெற்றோருடன் கலந்து கொண்டு முழு சந்திரகிரகணத்தை டெலஸ்கோப்பில் பார்வையிட்டு ரசித்தனர். தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லக்ஷ்மணன்.
நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற வேளாங்கண்ணி பேராலய ஆண்டு திருவிழாவின் முக்கிய அம்சமான திருத்தேர் பவனி நேற்றிரவு வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் வந்திருந்த ஏராளமானோர் பங்கேற்று பிரார்த்தனை செய்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை மாவட்டம் உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி பேராலயத்தின் ஆண்டு திருவிழா வழக்கமான உற்சாகத்துடன் கடந்த மாதம் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பல மாவட்டங்களிலிருந்தும் வந்திருந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் திருத்தேர் பவனியில் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தமிழ், மலையாளம், கொங்கனி உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் சிறப்பு திருப்பலி ஆலயத்தில் நிறைவேற்றப்படுகிறது. தொடர்ந்து மாலை கொடியிறக்கத்துடன் விழா நிறைவடைகிறது. நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
இதேபோன்று சென்னை பெசன்ட் நகர் அன்னை வேளாங்கண்ணி பேராலயத்தில் நடைபெற்ற திருத்தேர் பவனியிலும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இருவரிச் செய்திகள். ஏமன் நாட்டிலிருந்து ஏவப்பட்ட 3 ட்ரோன்களை வழிமறித்து அழித்ததாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. மகாராஷ்டிராவின் சத்ரபதி சாம்பாஜி நகர் மாவட்டத்தில் அமைக்கப்பட்டு வரும் தொழில் நகரம் மூலம் 62,000க்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்று அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. பழைய ஹைதராபாத் நகரில் மெட்ரோ ரயில் பணிகள் விரைவுபடுத்தப்பட்டுள்ளதாக ஹைதராபாத் ஏர்போர்ட் மெட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. அமெரிக்கா கூடுதல் வரி விதித்துள்ளதை அடுத்து வங்கிக் கடன் தவணையை எளிமையாக்குவது குறித்து ரிசர்வ் வங்கி ஆளுநரை சந்தித்து பேச ஏற்றுமதியாளர்கள் முடிவு செய்துள்ளனர். ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் மின்னல் தாக்கியதில் பெட்ரோலிய நிறுவனத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் பெருமளவிலான பொருட்கள் சேதமடைந்தன. நாகப்பட்டினத்தில் நகராட்சி சார்பில் அமைக்கப்பட்டுள்ள புதிய பூங்காவை பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திறந்து வைத்தார். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் சுதந்திரப் போராட்ட வீரர் வ உ சிதம்பரனாரின் சிலை அமைச்சர் திரு KKSSR Ramachandran தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் வட்டார வளர்ச்சி அலுவலரை கடத்தி பணம் கேட்டு மிரட்டிய ஊராட்சி செயலாளர் உள்ளிட்ட 2 பேர் கைது செய்யப்பட்டனர். திண்டுக்கல்லில் நடைபெற்ற புத்தக திருவிழாவில் 2 கோடியே 91 லட்சம் ரூபாய் மதிப்பிலான புத்தகங்கள் விற்பனை செய்யப்பட்டன. சென்னை துரைப்பாக்கம் பகுதியில் வீடு புகுந்து நகை திருடிய 4 பேர் காவல்துறையால் கைது செய்யப்பட்டனர். விளையாட்டுச் செய்திகள். ஸ்கோப்ஜே சர்வதேச இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் திவ்யான்ஷி பௌமிக், அனன்யா முரளிதரன் இணை பட்டம் வென்றது. வடக்கு மாசிடோனியாவில் நடைபெற்ற இப்போட்டியின் 15 வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்த இணை 11-8, 7-11, 11-8, 6-11, 14-12 என்ற செட் கணக்கில் சீனாவின் ஜாவோ லியூ ஜீலிங் இணையை வென்றது. பஹ்ரைனில் நடைபெற்று வரும் சர்வதேச வாள்வீச்சு போட்டியின் ஆடவர் பிரிவில் இந்தியாவின் அபினாஷ் மெய்தி கங்கபம் வெண்கலப் பதக்கம் வென்றார். உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஜெய்ஸ்மின் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார்.
இங்கிலாந்தின் லிவர்பூலில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் 57 கிலோ எடைப்பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 5-0 என்ற புள்ளிக்கணக்கில் பிரேசிலின் ஜூசிலன் ரோமியோவை வென்றார். உலக சீனியர் பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் மணீஷ் குப்தா, மாலா காபா இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆசிய ஹாக்கி கோப்பையை இந்தியா வென்றது. இந்த வெற்றிக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். வருமான வரி செலுத்துவோர் தங்களது கணக்குகளை வரும் 15ஆம் தேதிக்குள் தாக்கல் செய்யுமாறு வருமான வரித்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. சுதந்திர போராட்ட வீரர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று அஇஅதிமுக மத்திய அரசை கேட்டுக் கொண்டுள்ளது. வானியல் அரிய நிகழ்வுகளில் ஒன்றான முழு சந்திர கிரகணத்தை ஏராளமான மக்கள் கண்டு மகிழ்ந்தனர். ஸ்கோப்ஜே சர்வதேச இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் திவ்யான்ஷி பௌமிக், அனன்யா முரளிதரன் இணை பட்டம் வென்றது. செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.